அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை முந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை, ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். பௌர்ணமி பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு பிரத்தமை. நட்சத்திரம் திருவோணம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு அவிட்டம். நாமயோகம் சௌமியம் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு சோபனம். கரணம் பபம் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். ராகு காலம் காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் முதல் மூன்று மணி ஒரு நிமிடம் வரை. குளிய காலம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை. சிரார்த்த திதி பிரத்தமை. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்னம் ஆயில்யம் ரெண்டு, சூரியன் ஆயில்யம் இரண்டு, சந்திரன் திருவோணம் மூன்று, செவ்வாய் உத்திரம் நான்கு, புதன் பூசம் மூன்று, குரு திருவாதிரை நான்கு, சுக்கிரன் திருவாதிரை மூன்று, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி மகம் இரண்டு. குரு சுக்கிரன் மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், மாந்தி கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, சந்திரன் மகம், ராகு கும்பம், சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.